Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு ரெண்டே ரெண்டு செடி பற்றி உங்ககிட்ட நான் சொல்லி ஆகணும். அதாவது இப்போ இந்த கத்திரியெல்லாம் பார்க்குறோன்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகுங்க. அது நல்லா பெருசாக நம்ம நினைக்கிற மாதிரி ஆகிறதுக்கு ஒரு 1 வீக்காவது ஆகும். ஆனால் இன்றைக்கி பார்த்துட்டு மறுநாள் பார்க்குறதுக்குள்ளே பயங்கர குண்டா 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 ஆகி சில நேரம் முத்திடுது. அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லுங்கள். ஒன்று. ரெண்டாவது, இவங்கள மாதிரி அபாரமாக அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து வளரவே முடியாது. அதுவும் வந்து ஃபாஸ்ட்டு க்ரோத் அப்படின்னு சொன்னால் இலைகளையும் பூக்களையும் தான் சொல்லுவாங்க. ஆனால் காய்களில் இவ்வளோ ஃபாஸ்ட்டான க்ரோத் இருக்கிற ஒரு செடி தெரியுதா? அதே மாதிரி இன்னொரு குண்டு பிள்ளை அங்கே இருக்கான், அவளையும் நான் காமிச்சிட்றேன். நேற்றும் காமிச்சேன். நேற்று காமிக்கும் போது அவள் எவ்வளோ தண்டி இருந்தா, இன்னைக்கு பாருங்க, தெரியுதா? கையில் எடுக்க வேணான்னு கையில் எடுக்கலை, பார்த்தீங்களா? பயங்கர குண்டாயிட்டா. இப்போ நாளைக்கு பார்த்தோன்னா பயங்கர ரொம்ப ரொம்ப பெருசு. இவ ஒன்று. அப்புறம் நேற்று ஒருத்தி பறிச்சேன் பார்த்தீங்களா, பெருசு வெள்ளரிக்காய். இந்த வெள்ளரிக்காய் அப்புறம் தர்பூசணி, இவங்க மட்டும் இன்றைக்கி பார்த்துட்டு நாளைக்கு பறிக்கலாம் நினச்சிட்டிங்கன்னா நாளைக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்காது, ரொம்ப பெருசாயிரும் வெள்ளரிக்காய். தர்பூசணி கேட்க வேணாம், பெருசாக ஆக வெயிட் ஜாஸ்தியாயிரும், பாதுகாப்பான ஒரு இடத்துல வைக்கணும். ஸோ நீங்கள் தர்பூசணியும் வெள்ளரியும் வீட்டில் வைக்கலைன்னா உடனடியாக மாடி தோட்டத்தில் என்ன செஞ்சுருங்க, ரெண்டையும் வச்சுருங்க. பயங்கர ஃபாஸ்ட்டு க்ரோத்து, பயங்கர டேஸ்ட்டு, பயங்கர ஹெல்த்தி, எந்த மெயின்டெனன்ஸும் கிடையாது. தண்ணி மட்டும் ஊற்றிட்டு எனக்கு என்னென்னு இருந்தோம்னா அவள் பேசாமல் டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் ஸ்நாக்ஸ் கிடைக்குதுங்க எனக்கு. அப்புறம் கேட்கவே வேணாம், பழங்கள் நிறைய வருவாங்க. நீங்கள்லாம் வந்து மற்ற காய்கறிகள் எதுவுமே வைக்காமல் இதை மட்டும் ஏதாவது ஒரு தொட்டியில் வச்சு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தினமும் பழம் அறுவடை பண்ணலாம். ஆனால் நான் என்னன்னு தெரியாமல் ஒவ்வொரு தொட்டிலையும் ஒன்று ஒன்று விட்டுருக்கேன். அதில் ஏகப்பட்ட செடிகள் இருக்கிறனால நமக்கு வந்து கொஞ்சம் பழங்கள் நிறைய விடுறதுக்கு பயமாக இருக்குது, ஏன்னா மற்ற செடி பாதிக்கப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் தனியாக தர்பூசணி நிறைய அறுவடை எடுக்கணுன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் ஃபுல்லாக போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா அறுவடை அள்ளலாங்க. சரிங்களா? ட்ரை பண்ணுங்கள், போடாமல் இருந்துடாதீங்க, கண்டிப்பாக போடுங்க. நீங்கள் சாப்பிட்ட விதையை போட்டாவே போதும் ரெண்டுக்கும். சரிங்களா? நீங்கள் விதை கொடுங்க விதை கொடுங்கன்னு யார்கிட்டையும் கேட்க வேணாம். ஒரு வெள்ளரி பழம் வாங்குங்க, ஜூஸை குடிங்க, பழத்தை விதையை போட்டுருங்க உடனே. அதே மாதிரி தர்பூசணி வாங்குங்க, சாப்பிடுங்க, விதையை போட்டுருங்க. ரெண்டும் சூப்பராக வளைஞ்சிரும், யார்கிட்டையும் விதை கேட்க வேணாம். அட்டகாசமான அறுவடை எடுக்கலாம். ஓகேங்களா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.